இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல வருகின்றது திருக்கார்த்திகை தீபம். வீட்டில் எப்படி வழிபடுவது என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல்ல யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். கார்த்திகை தீபம் என்றாலே தீபங்கள் நிறைய ஏற்றுவதுதான். கடைசி நேரத்தில் விளக்குகள் வாங்காமல் முன்கூட்டியே விளக்குகளை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மிடம் போன வருஷம் பயன்படுத்திய பழைய அகல் விளக்குகள் இருந்தாலும் சாஸ்திரத்துக்காக 6 புதிய அகல் விளக்குகள் மட்டுமாவது வாங்குவது நல்லது. மண் அகல் விளக்குகளுடன் நம் வீட்டில் உள்ள பித்தளை, வெள்ளி, செம்பு விளக்குகளையும் ஏற்றுவதால் நம் வீடு தீப ஒளியில் பிரகாசிக்கும். நம்மிடம் உள்ள தீய எண்ணங்களை நீக்கி நல்ல எண்ணங்களை எண்ணுவதற்காக தான் இந்த தீப வழிபாடு. புதிய அகல் விளக்குகளை வாங்கி வந்தவுடன் ஒரு பாத்திரத்தில் நீர் நிரப்பி விளக்குகளை 4 மணி நேரமாவது போட்டு வைக்க வேண்டும். இந்த முறையில் செய்வதால் விளக்குகளில் ஊற்றப்படும் எண்ணெய் கசிந்து விடாமல் இருக்கும். 4 மணி நேரம் கழித்து அதை நன்றாக தேய்த்து கழுவவும். கழுவியதை மின் விசிறி இருக்கும் இடத்தில் வெயிலில் படும் இடத்திலே காய வைத்து எடுக்க வேண்டும். பழைய அகல் விளக்குகளை கொதிக்கும் நீரில் துவைக்கும் சோப்பு சிறிது போட்டு ஊற வைக்கவும். அப்போதுதான் எண்ணெயின் பிசுபிசுப்பு போகும். நன்றாக தேய்த்து கழுவி காய வைக்க வேண்டும். காய்ந்த மண் அகல் விளக்குகளை எடுத்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். மஞ்சள் குங்குமம் வைப்பதால் மங்களமாக இருக்கும். திரி போடும் இடத்தில் பொட்டு வைக்காமல் இடைப்பட்ட இடங்களில் சந்தன குங்குமம் வைக்க வேண்டும். நிறைய விளக்குகளுக்கு பொட்டு வைக்க வேண்டி உள்ளதால் சிம்பிளா சொல்றேன், சந்தனம் கரைத்த கிண்ணத்துல ஒரு பட்ஸும் குங்குமத்தில் ஒரு பட்ஸும் போட்டு வச்சுட்டு அதிலிருந்து பொட்டு வைக்கலாம். ரொம்ப ஈஸியா இருக்கும். குங்குமத்தை தொடுவதற்கு முன்னால் தண்ணீர் தொட்டு அதன் பிறகு எடுக்கவும். சில சந்தனம் நிறம் இல்லாமல் இருக்கும். நிறம் கிடைக்க சிறிது மஞ்சத்தூள் கலந்து பயன்படுத்தவும். எல்லா தீபங்களுக்கும் நெய் ஊற்ற வேண்டும் என்பது அவசியமில்லை. காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு போன்ற விளக்குகளுக்கு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுதல் நல்லது. மற்ற விளக்குகளுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். நெய் விலை அதிகம் என்பதால் அனைவராலும் வாங்க முடியாது என்பதால் இந்த டிப்ஸ். எண்ணெய் ஊற்றிய பின் தான் திரி போட வேண்டும். பஞ்சு திரி மிக மெல்லிதாக இருந்தால் இரு திரியை ஒன்றாக்கி ஒரே திரியாக போடலாம். இரு திரி போட்டு ஏற்றுவதால் வெளியே வைக்கும் விளக்குகள் காற்றில் அணையாமல் இருக்கும். வீட்டுக்குள் ஏற்றும் விளக்குகளுக்கு இரு திரி தேவையில்லை, ஒரு திரியே போதுமானது. விளக்கை தரையில் வைக்காமல் ஒரு சிறு தட்டின் மீதோ வெற்றிலை மீதோ வாழை இலையை சதுரமாக வெட்டி அதன் மீதோ வைக்கலாம். பார்க்கவும் அழகாக இருக்கும். தரையிலும் எண்ணெய் வடியாது. தீபங்கள் அனைத்தையும் வாசல் ஏற்றிய பிறகு வீட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இவ்வாறு செய்வது மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைத்து கொண்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. சாயந்தரம் வாசல் தெளித்து அலம்பிவிட்டு அழகான கோலங்கள் போட்டு அதன் மீது விளக்குகளை வையுங்கள். பச்சை அரிசியை முதலிலேயே ஊற வைத்து கோலம் போட வேண்டும். நேரம் இல்லை என்றால் அரிசி மாவு கொண்டு கோலம் போடவும். காவி நிறத்தை கோலத்தை சுற்றி வர்ணம் தீட்டவும். காவி நிறம் சிவசக்தி வடிவமாக கருதப்படுகின்றது. காலையிலேயே தலைவாசல் படிக்கு மேலே மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். மாவிலை தோரணங்கள் விசேஷ நாட்களுக்கு மட்டுமல்லாமல் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் கட்டுவது நல்லது. காய்ந்த மாவிலையை கழட்டி விட வேண்டும். மாவிலை தோரணம் கெட்ட சக்திகள் வருவதை தவிர்க்கின்றது. திருஷ்டி ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு வளையமாக அமைகின்றது. சிவனின் நெற்றி கண்ணில் இருந்து தீப்பொறிகள் கங்கையில் விழுந்து 6 குழந்தையாக முருகபெருமான் தோன்றியதால் சிவபெருமானுக்கு பொறி உருண்டை செய்து நேவேத்தியம் செய்வது விசேஷம். சில வீடுகளில் மாவிளக்கு எடுப்பதும் கொழுக்கட்டையை அகல் விளக்கு போல் செய்து 6 தீபமாக ஏற்றுவதும் வழக்கமாக உண்டு. குத்து விளக்கு பூஜை கார்த்திகை தீபத்தன்று செய்வது மிக சிறந்த பலனை அளிக்கும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.